ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ராஜயோகம். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. சித்தத்தின் பிரசாந்த வாகித நிலை. சமாதி சம்ஸ்காரங்கள் பதிவுகள் மனதின் புற நோக்கு சம்ஸ்காரங்களை காட்டிலும் அதிக ஆற்றல் வாய்ந்தவை. ஒழுங்கான சமாதி பயிற்சியால் வித்தான சம்ஸ்காரங்கள் எனப்படும் புறநோக்கு சம்ஸ்காரங்கள் அனைத்தையும் யோகி இல்லாதாக்குகிறார். சமாதி பயிற்சி ஆற்றல் மிக்க சமாதி சம்ஸ்காரங்களை உருவாக்குகிறது. இந்த சமாதி சம்ஸ்காரங்கள் ராகத்வேசமாகிய உலகியல் சம்ஸ்காரங்களை அழித்து விடுகின்றன. புறநோக்கு சம்ஸ்காரங்கள் இல்லாதாகும் பொழுது யோகி ஆழ்ந்த சமாதியை அனுபவிக்கிறார். சித்தத்தின் உலகியல் சம்ஸ்காரங்களை அழிப்பதற்கான அதிக ஆற்றலை பெறுகிறார். இந்த முயற்சியில் யோகி விவேக கியாதியை அடைகிறார். விவேக கியாதியின் பதிவுகள் அனைத்து புறநோக்கு சம்ஸ்காரங்களை அழித்து விடுகின்றன. ஆனால் பராவைராகிய பயிற்சியால் விவேகியாதியின் பதிவுகளும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பராவைராகிய சம்ஸ்காரங்கள் சம்ஸ்கார சேஷம் எஞ்சிய சம்ஸ்காரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. நிர்பீஜ சமாதியில் உயர்ந்த பரபோத நிலை பராவைராகிய சம்ஸ்காரங்கள் மட்டுமே எஞ்சுகின்றன. இந்த சம்ஸ்காரங்கள் சித்தத்தின் மாறுபாடுகளாகும். யோக சித்தத்தின் அடக்கும் வேறுபாடுகளின் அதிகரிப்பை நிரோத பரிணாமம் அதன் புறநோக்கு மாறுபாடுகளின் படிப்படியான குறைவினால் உணர்கிறான். மாற்றங்கள் இன்றி ஒரு வினாடி கூட குணங்களால் இருக்க முடியாது. சித்தத்தில் இரண்டு வகை மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஒன்று புற, இரண்டு அக. மனதின் பல்வகையான விருத்திகளால் புற வேறுபாடுகள் நிகழ்கின்றன. அமைதியான சத்துவ சித்தத்தின் மூலம் அக மாறுபாடுகள் நிகழ்கின்றன. நிரோத சம்ஸ்கார பயிற்சியினால் வியுத்தான சம்ஸ்காரங்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு வியுத்தான சம்ஸ்காரங்களின் தடைகளிலிருந்து விடுபட்ட நிரோத சம்ஸ்காரங்கள் சத்வ சித்தத்தில் தடையின்றி பாய்கின்றன. இதுதான் பிரசாந்த வாகித அமைதியான ஓட்டம் எனப்படுகிறது. நிர்பீஜ சமாதி. சம்பிரக்ஞாத சமாதியில் சித்தத்திற்கு சிறிது ஆதாரம் உண்டு. அசம்பிரக்ஞாத சமாதியில் அது கிடையாது. எனவே அதற்கு நிர்பீஜ சமாதி என்று பெயர். அதாவது எதிர்கால பிறப்பிற்கான விதை கிடையாது. சம்பிரக்ஞாத சமாதியின் மிக உயர்ந்த நிலையில் சித்தத்தில் ஒரே ஒரு விருத்திதான் உண்டு. அதுதான் விவேக்யாதி விருத்தி. ஆனால் அசம்பிரக்ஞாத சமாதியில் பரா வைராகிய பயிற்சியினால் இந்த விருத்தியும் கூட கட்டுப்படுத்தப்படுகிறது. அசம்பிரக்ஞாத சமாதிதான் அனைத்து கடமைகள் மற்றும் முயற்சிகளின் முடிவாகும். அதன் மூலம் யோகி ஜீவன் முக்தியை அடைகிறான். அசம்பிரக்ஞாத நிரோத நிர்பீஜ நிராலம்ப இந்த எல்லா பதங்களும் மிக மேலான உணர்வு கடந்த நிலையை குறிக்கிறது. எரிபொருளை விழுங்கிவிட்டு தீயும் அணைந்து விடுவது போல நிரோத சமாதியின் சம்ஸ்காரங்கள் வியுத்தான சம்ஸ்காரங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டு தானாகவே அடங்கிவிடுகிறது. பிறகு பூரண சுதந்திரம் அல்லது கைவல்யம் கிட்டுகிறது. சித்தத்தின் குணங்கள் பிரகிருதியில் லயமாகின்றன. சொரூபா அவஸ்தா, சொரூப ஸ்திதி. அவஸ்தா என்பது தோன்றி மறையும் ஒரு நிலைமை. ஸ்திதி என்பது நிரந்தரமாக இருப்பது. நிரோத சமாதியில் யோகி ஸ்வரூப அவஸ்தையை பெறுகிறார். ஆனால் மனதின் நிரோத நிலையில் அவர் உறுதி பெறாத வரை அவர் ஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பதாக கூற முடியாது. உதாரணமாக, மனதின் விக்ஷிப்பித்த நிலையுடன் கூடிய ஒருவன் சிறிது முயற்சிக்கு பிறகு ஏகாக்கிரத்தை அல்லது ஒருமுனைப்பட்ட மனநிலையை அடைகிறார். இது அவரது ஏகாக்கிரத அவஸ்தை. இது ஏகாக்கிரத ஸ்திதி ஆகாது. ஏனெனில் விஷிப்த நிலையில் இருப்பதால் அவர் இன்னும் ஒருமைப்பட்ட மனநிலையை அடையவில்லை. பல்வகை விருத்திகளால் அவரது கவனம் சிதறடையலாம். அவருக்கு கவன சிதறல் இயல்பானது. ஆனால் ஒருமுனைப்பாடு முயற்சியுடன் தான் வர வேண்டும். ஸ்திதி என்பது இயற்கையானது ஒரு நிலை. அவஸ்தா என்பது முயற்சியினால் பெறப்படுவது. சித்தத்தின் விருத்திகளை அடக்குவது என்பது தொடர்ந்த பயிற்சியினால் இயற்கையானதாகவும் இயல்பானதாகவும் அமைகையில் அதை நிரோத ஸ்திதி அல்லது ஸ்வரூப ஸ்திதி என்று உணரலாம். எனவே ஒருவன் ஸ்வரூப ஸ்திதியை அடையும் வரையில் நிரோத சமாதியை பயில வேண்டும். ஜீவன் முக்தர் எப்பொழுதும் ஆத்மனிலேயே லயித்திருக்கிறார். அவர் ஸ்தித பிரக்ஞன் எனப்படுகிறார். அதாவது நிலைத்த ஞானம் உள்ளவர். பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இரண்டாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஐந்தாம் ஸ்லோகம் முதல் அத்தியாயத்தின் இறுதி வரை இத்தகைய ஸ்தித பிரக்ஞனின் விளக்கத்தை தருகிறார். செயல்களை புரியும் நிலையிலும் ஒரு முனிவர் ஆத்மா அல்லது ஸ்வரூபத்தில் யாண்டும் நிலைத்திருக்கிறார். அவர் சகஜ சமாதியில் உள்ளார். இறைவனது திட்டத்தை பொது நன்மைக்காக இறைவனது கருவியாக அவர் செயல்படுகிறார். அவரிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ கிடையாது. அவரது ஆனந்தம் விளக்க முடியாதது. அவரது புகழ் அளவிடற்கரியது. அவரது பெருமை மகத்தானது. அவரது புகழ் ஓங்குக. கர்மயோகம். கர்மயோகம் என்பது மனித குலத்திற்கு செய்யப்படும் தன்னலமற்ற தொண்டு யோகமே ஆகும். வேலை என்பது இறைவனது விராட் சொரூபத்தை வணங்குவதே ஆகும். மனித குலத்திற்கு தொண்டு செய்வது என்பது இறைவனை வழிபடுவதாகும்.
சரியான மனப்பாங்குடன் பற்றுதல் அல்லது ஆணவமின்றி செய்யப்படும் வேலை ஒருவனை உயர்த்துகிறது. கர்மயோகம் மனதில் உள்ள மாசுகளை அகற்றுகிறது. அது இதயத்தை தூய்மைப்படுத்தும் ஒரு சுத்திகரணி ஆகும். ஒளி, ஞானம், அருளை அடைய கர்மயோகம் மனதை தயார்படுத்துகிறது. கர்மயோகம் இதயத்தை விரிவுபடுத்துகிறது. இறுதி ஒற்றுமையை உணர இடையில் உள்ள தடைகள் அனைத்தையும் அது தகர்க்கிறது. விவேகத்தின் வாயிலுக்கு அது உங்களை இட்டுச் செல்லுகிறது. சித்த சுத்தி அல்லது இதய தூய்மைக்கு கர்மயோகம் ஒரு சக்தி வாய்ந்த சாதனையாகும். மனதை யாண்டும் தூய்மையாகவும் உடலை எப்பொழுதும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்க பயன்படும் ஒரு தயார் நிலையில் உள்ள பாலிஷ் அது. தமஸ் உடலையும் மனதையும் ஆட்கொள்ள சதா காத்திருக்கிறது. கர்மயோகம் அனைவரையும் எப்பொழுதும் ஊக்கமாகவும் விழிப்பு நிலையிலும் வைத்திருக்கிறது. இரக்கம், பொறுமை, அன்பு, தன்னடக்கம் போன்ற தெய்வீக குணங்களை வளர்ப்பதற்கு கர்மயோகம் உங்களுக்கு உதவுகிறது. கர்மயோகம் தெய்வீக குணங்களை உற்பத்தியாக்கி நீர் பாய்ச்சி வளர்க்கிறது. பொறாமை, வெறுப்பு, கர்வம் போன்ற தீய குணங்களை அது இல்லாததாக்குகிறது. ஆத்ம பாவத்துடன் உலகிற்கு தொண்டாற்றும் ஒருவன் உண்மையில் தனக்கே தொண்டு செய்து கொள்கிறான். பிறருக்கு உதவுபவன் உண்மையில் தனக்கே உதவி கொள்கிறான். கர்மயோக பயிற்சியில் சொல்லற்கரியதொரு ஆனந்தம் உள்ளது. அதை வேதாந்தியினாலோ பக்தன் ஒருவனாலோ அனுபவிக்க முடியாது. தொண்டு செய்ய வாருங்கள், கர்மயோகத்தை கடைபிடியுங்கள், பூரணத்தை அனுபவியுங்கள். கர்ம நியதி வேதாந்தத்தின் ஒரு இணைந்த அம்சமாக கர்ம நியதி விளங்குகிறது. அது வாழ்க்கை மற்றும் பிரபஞ்சத்தின் ரகசியத்தை விளக்குகிறது. உங்களது ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு செயலும் உங்களுடைய இம்மை மறுமை இரண்டையும் பாதிக்கும் சில குணங்களை உங்களிடம் உண்டாக்குகின்றன. நீங்கள் விதைப்பதற்கேற்ப அறுவடை செய்கிறீர்கள். இது உலகியல் ரீதியில் மட்டுமல்லாமல் ஒழுக்க மற்றும் மானசீக மட்டத்திலும் பொருந்துவது ஒன்றாகும். நல்ல செயல்களை நீங்கள் தன்னலமற்ற விதத்தில் செய்வீர்களானால் அமைதி மற்றும் ஆனந்த நிலைக்கு நீங்கள் உயர்ந்து செல்வீர்கள். நற்செயல்கள் நல்ல எண்ணங்களை உண்டாக்குகின்றன. புண்ணிய செயல்கள் தெய்வீக பண்புகளை உங்களிடம் பதிய வைக்கின்றன. தவறான தீய செயல்கள் துன்பம், துக்கம், சோகம் முதலியவற்றை கொணர்கின்றன. செயல் பிரதி செயல் விதிக்கு நாம் ஒவ்வொருவரும் கட்டுப்பட்டுள்ளோம். ஒருவனது குணம் இந்த விதிக்குட்பட்டே உள்ளது. நமது தற்பொழுதைய ஒழுக்கம் அல்லது ஆளுமையானது நமது முந்தைய மானசீக செயல்களின் ஒட்டுமொத்த விளைவேயாகும். நமது இப்பொழுதைய ஒழுக்கம் நமது கடந்த கால செயல்களின் விளைவேயாகும். நமது எதிர்காலம் நமது நிகழ்கால செயல்களை பொறுத்தே அமைந்துள்ளது. செயல்கள் தம்மளவில் ஒருவனை கட்டுப்படுத்துவதில்லை. செயலின் விளைவில் உள்ள பற்றுதலும் பந்தமும் தான் ஒருவனை பந்தத்திற்குள்ளாக்கி துன்பத்தையும் துயரத்தையும் தருகின்றன.
சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் என செயல் மூவகைப்படும். நமது முன் ஜென்மங்களின் செயல்களின் ஒருமித்த பண்டகசாலைதான் சஞ்சிதமாகும். முந்தைய செயல்களில் இப்பொழுது நம்முடைய பிறவிக்கு காரணமானவை பிராரப்தமாகும். இப்பொழுது செய்யும் செயல்களின் எதிர்கால விளைவுகள் ஆகாமியமாகும். சஞ்சித கர்மம் ஞானத்தால் எரிக்கப்படுகிறது. பிராரப்தம் இப்பொழுது அனுபவிக்கப்படுகிறது. தன்னலமற்ற முறையில் செயல்படுவதால் ஆகாமியம் தவிர்க்கப்படுகிறது. எல்லா செயல்களின் பலனும் அந்த செயல்களை செய்ய தூண்டும் நோக்கத்தை பொறுத்தே அமைகின்றன. செயலின் நோக்கம்தான் உங்களை பந்தப்படுத்துகின்றன. உங்களை செயலிலிருந்து விடுவிப்பதும் செயலின் நோக்கமே ஆகும். செயல்கள் சம்ஸ்காரங்கள் அல்லது சக்தி வாய்ந்த பதிவுகளை உண்டாக்குகின்றன. அவை ஒன்றிணைந்து சுபாவங்களை உண்டாக்குகின்றன. இந்த சுபாவங்கள் பழக்க வழக்கங்களாக மாறுகின்றன. கர்மங்கள் ஒழுக்கத்தையும் ஒழுக்கம் இச்சா சக்தியையும் உருவாக்குகின்றன. ஒழுக்கம் தூயதாகவும் வலுவானதாகவும் இருந்தால் இச்சா சக்தியும் தூயதாகவும் வலுவானதாகவும் இருக்கும். நற்செயல்கள் நல்லொழுக்கத்தையும் தூய இச்சா சக்தியையும் கொடுக்கும். அவை பிராரப்தத்தையும் ஆகாமிய கர்மங்களையும் புருஷார்த்தம் அல்லது நேரிய முயற்சியின் மூலம் கடக்க உதவும். ஞானத்தை அடைய பயிலுங்கள். விவேக புத்தியை வளருங்கள். எண்ணங்களையும் ஆசைகளையும் அடக்க முயலுங்கள். கெட்ட எண்ணங்களை ஆரம்பத்திலேயே களையுங்கள். தீய ஆசைகளையும் எண்ணங்களையும் விட்டுவிடுங்கள். உயர்ந்த எண்ணங்களையும் மேலான ஆசைகளையும் வரவழையுங்கள். பிற பிறப்பிலிருந்து விடுபடவும் சம்சார பந்தத்திலிருந்து விடுபடவும் ஆன்ம ஞான நாட்டத்தை வளருங்கள். இந்த ஒரு நல்ல மேலான ஆசை மற்ற எல்லா உலகியல் ஆசைகளையும் இல்லாததாக்கி விடுதலைக்கான மார்க்கத்தில் உங்களை இட்டுச் செல்லும். கர்ம நியதியை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் அவித்யை, அஞ்ஞானம், காமம், ஆசைகள், கர்மம், சுயநலமிக்க செயல்கள் ஆகிய மூன்று முடிச்சுக்களையும் அவிழுங்கள். அப்பொழுது நீங்கள் கர்ம நியதிக்கு அப்பால் சென்று விடுவீர்கள். நீங்கள் ஜீவன் முக்தர் அல்லது விடுதலை பெற்ற முனிவராக ஆவீர்கள். இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியம். இதுவே உங்கள் மேலானதும் மிக முக்கியமானதுமான கடமையாகும். மற்ற எல்லா கடமைகளும் பற்றுதல், அறியாமை மற்றும் மயக்கம் காரணமாக வரவழைக்கப்பட்டவையாகும். கர்மயோகியின் தகுதிகள். ஒரு கர்மயோகி எல்லா நிலையிலும் சமநிலையில் இருத்தல் வேண்டும். புகழ்ச்சியால் அவர் கர்வமடையாமலும் இகழ்ச்சியால் அவர் கவலைப்படாமலும் இருத்தல் வேண்டும். புகழ்ச்சி இகழ்ச்சியில் அவை தனது கடந்த கால செயல்களின் விளைவுகளே என எண்ணி கர்மயோகி ஒரே மனநிலையில் இருப்பான். எதிரடை இரட்டைகளை பற்றி அவன் பொருட்படுத்த மாட்டான். அவன் யாண்டும் ஆன்மாவில் லயித்திருக்க வேண்டும். எப்பொழுதும் அவன் ஆனந்தமாயிருக்க வேண்டும். சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அவன் எங்கும் பரப்ப வேண்டும். எவரும் அவனுக்கு பகைவனோ அல்லது நண்பனோ இல்லை.
அவன் தன்னையே அனைத்து உயிர்களிலும் காண வேண்டும். சமுதாயத்தின் மொத்த நன்மையில் அவன் எப்பொழுதும் நாட்டம் கொண்டு விளங்குவான். எவரிடத்தும் அவன் தனிப்பட்ட முறையில் அன்பு பாராட்டக்கூடாது. அனைவரையும் அவன் சமமாக நடத்துதல் வேண்டும். ஆத்ம பாவம் அல்லது நாராயண பாவத்துடன் அவன் எப்பொழுதும் தொண்டாற்ற வேண்டும். நான் என் கடமையை செய்வேன், இதுதான் அவனது லட்சியமாக இருத்தல் வேண்டும். அன்பிற்காக அன்பு செலுத்துங்கள், வேலைக்காக வேலையை செய்யுங்கள். அவன் பக்தி யோக சாதகனானால் அவன் எப்பொழுதும் நிமித்த பாவத்தையும் ஞான யோகம் அல்லது வேதாந்தத்தை பயிலும் சாதகனானால் சாட்சி பாவத்தையும் கடைபிடிக்க வேண்டும். அவன் ஒருபொழுதும் பரிசுகளை பெறக்கூடாது. அவன் தெய்வீக குணங்களின் உருவமாக திகழ வேண்டும். அவன் எப்பொழுதும் யாரையும் தாக்காத இனிய அன்பான வார்த்தைகளையே பேச வேண்டும். அவன் ஒத்து போக வேண்டும். பிறருடன் இணைந்து வாழ வேண்டும். அனைவருடனும் எல்லா நிலைமைகளிலும் மனமொத்து வாழ வேண்டும். கர்மயோகத்தில் மனநிலை, செயல்கள் மற்றும் அதன் விளைவுகளிடத்தில் எந்தவித பற்றுதலும் இன்றி தன்னலமற்று செய்யப்படும் தொண்டே கர்மயோகமாகும். மனம் முற்றிலும் இல்லாததாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான பற்றின்மை உருவாகும். செயல்கள் மற்றும் அதன் விளைவுகளை குறித்த மானசீக பற்றின்மையை இரண்டு வழிகளில் அடையலாம். வேதாந்தம அல்லது ஞான மார்க்கத்தில் உள்ள சாதகன் விவேகம் மற்றும் ஆத்ம சோதனை மூலம் சாட்சி பாவத்தை அடைகிறான். பகவானின் பாதங்களில் பூரண சரணாகதி அடைவதன் மூலம் பக்தன் நிமித்த பாவத்தை, அதாவது தான் ஒரு வெறும் கருவி மட்டுமே என்ற எண்ணத்தை பெறுகிறான். இருப்பது கடவுள் ஒருவரே, செயல்படுவது கடவுள் ஒருவரே, அவனின்றி ஓரணவும் அசையாது. கர்த்தா அல்லது செய்பவர் அவரே, போக்தா அல்லது அனுபவிப்பவரும் அவரே. நான் அவரது கைகளில் செயல்படும் வெறும் கருவி மாத்திரமே. புலன்கள் மற்றும் மனதில் உள்ள ஆற்றல் அவரே. பார்த்தல், கேட்டல், பேசுதல் போன்ற அனைத்து ஆற்றல்களும் அவரே. என் மனம் மற்றும் புலன்களை பயன்படுத்தி அவர் தமது இச்சா சக்தியை பூர்த்தி செய்து கொள்கிறார். என் உடல், மனம், புலன்கள் அனைத்தும் அவருடைய உடைமைகளே. இதுவே நிமித்த பாவம். எப்பொழுதும் இந்த தன்மையை வளர்த்து அதன்படியே செயல்படுங்கள். பிரகிருதியின் சுபாவங்களுக்கு ஏற்பவே அனைத்து காரியங்களும் செயல்படுகின்றன. பிரகிருதி செயல்படுகிறது, பிரகிருதி வினையாற்றுகிறது. நான் தூய ஆத்மன், அமராத்மா, அசங்க அகர்த்தா, அபோக்தா. நான் மேலான் மோன சாட்சி. பார்த்தல், கேட்டல், சிந்தித்தல், செயல்படுதல் அனைத்தும் புலன்களுக்குரியவை.
அவை புலன்களின் தர்மங்கள் அல்லது சுபாவங்கள். அவற்றுடன் எனக்கு எவ்வித தொடர்பும் கிடையாது. நான் நிர்லிப்தன். மனம் புலன்களிலிருந்து நான் வேறுபட்டவன். நான் யாண்டும் தூய பூரண அமர ஆத்மா. இது சாட்சி பாவம். தொண்டு புரிகையில் வேதாந்தி தன்னையே அனைத்திலும் காண வேண்டும். பக்தனோ அனைவர் முகத்திலும் ஆண்டவனை காண வேண்டும். மேற்காணும் பாவங்கள் அல்லது தன்மைகளை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். தினமும் அவற்றில் தியானம் செய்து செயலுடன் பற்றுதலின்றி செயல்படவும். விரைவில் உங்களுக்கு இறையுணர்வு கிட்டும். இதுவே ஞானம். அனைத்து செயல்களையும் பொசுக்கி பந்தத்திலிருந்து உங்களை விடுவிக்கும் ஞானாக்னி இதுதான். கர்மயோகி ஆவது எப்படி? பணிவாக இருங்கள், கனிவுடன் இருங்கள். உலகை மனதால் துறந்து செயல்படுவதற்காக உடலால் அதில் வாழுங்கள். தாமரை இலை தண்ணீர் போல உலகால் பாதிக்கப்படாமல் அதில் இருங்கள். குழந்தையே மனிதனின் தந்தை, மனுதாயத்தின் சமுதாயத்தின் முதுகெலும்பு பெண்களை முரடன் நாளைய மகாத்மா. குழந்தை, ஸ்திரீ, முரடன் ஆகியோரை சமமாக மதித்து மானசீகமாக வணங்குங்கள். உங்கள் கண்ணில் படும் குழந்தை, ஸ்திரீ, மனிதன் எவரானாலும் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்யுங்கள். வெட்கமாக இருந்தால் மானசீகமாக வணங்குங்கள். நீங்கள் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் உங்கள் வருமானத்தில் பத்தில் ஒரு பகுதியை தானத்திற்கு ஒதுக்குங்கள். யாண்டும் இணைந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஒருபொழுதும் தயக்கம் செய்யாதீர்கள். ஒவ்வொரு முகத்திலும் கடவுளை காணுங்கள். அனைத்து உயிரிலும் இறைவனை காணுங்கள். சாது மகாத்மாக்களுக்கு தொண்டு செய்யுங்கள். அவர்களுடன் சத்சங்கம் கொள்ளுங்கள். உங்களிடம் இருப்பதை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கொடுங்கள், கொடுங்கள், கொடுங்கள். வீட்டில்தான் தொண்டு ஆரம்பமாகிறது. உங்கள் பெற்றோருக்கு தொண்டு செய்யுங்கள். உலகில் கண்கண்ட கடவுளர் அவரே. நோயாளிகளுக்கு தொண்டு செய்யுங்கள். ஏழை எளியோருக்கு தொண்டு செய்யுங்கள். சமுதாயத்திற்கு பொதுவாக தொண்டாற்றுங்கள். மனதை இறைவனிடம் லயிக்க செய்து கைகளை பணியில் ஈடுபடுத்துங்கள். பிறருக்கு தொண்டு செய்கையில் பகவான் நாமத்தை பாடுங்கள்.
கர்மயோகி ஒருவருக்கு எந்த வேலையும் கீழானதன்று. இழிவான வேலை, உயர்ந்த வேலை என்று எந்தவித வேறுபாடும் பாராட்டாதீர்கள். ஏழைகளுக்கு உணவிடுங்கள். உடை இல்லாதவர்களுக்கு உடை அளியுங்கள். அல்லற்படுவோருக்கு ஆறுதல் கூறுங்கள். அகங்காரமின்றி பணிபுரியுங்கள். ஆத்ம பாவம் அல்லது நாராயண பாவத்துடன் பணிபுரியுங்கள். செயல்களை உங்கள் கடமையாக கருதி செய்யுங்கள். கடமை கடமை ஆற்றுவதற்காகவே. உங்கள் வேலைக்கு நன்றியையோ பாராட்டையோ எதிர்பார்க்காதீர்கள். எப்பொழுதும் உங்கள் உள்நோக்கத்தை ஆராயுங்கள். சுயநல நோக்கங்களை இல்லாததாக்குங்கள். முதலுதவியை கற்றுக்கொள்ளுங்கள். தேவைப்படுகையில் உதவுங்கள். வைராகிய அபிமானம், ஆண் பெண் அபிமானம், சேவா அபிமானம், தியாகி அபிமானம், டாக்டர் ஜட்ஜ் அபிமானம் போன்ற அனைத்து வகை அபிமானங்களையும் விட்டுவிடுங்கள். அந்த நபருக்கு நான் உதவி செய்தேன் என்று ஒருபொழுதும் எண்ணாதீர்கள். கடவுள் அவனுக்கு உதவி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்துள்ளார் என்று எப்பொழுதும் எண்ணுங்கள். தொண்டாற்றுவதற்கான வாய்ப்புகளை எப்பொழுதும் எதிர்பார்த்திருங்கள். ஒரு சிறிய சந்தர்ப்பத்தை கூட விட்டு விடாதீர்கள். வேலையுடன் பற்றுதல் கொள்ளாதீர்கள். எந்த வினாடியிலும் அதை நீங்கள் விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு வக்கீலானால் பணம் வாங்காமல் ஏழைகளுக்காக வாதாடுங்கள். நீங்கள் ஒரு டாக்டரானால் ஏழைகளுக்கு இலவச மருத்துவ உதவி அளியுங்கள். நீங்கள் ஒரு ஆசிரியரானால் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக பாடம் சொல்லிக் கொடுங்கள். அவர்களுக்கு புத்தகங்கள் கொடுங்கள். வேலையில் பற்றின்மை என்பது கவனக்குறைவாக இருத்தல் அல்ல. தூய உதவிகரமான தன்னலமற்ற வாழ்க்கை வாழுங்கள். ஊக்கமான தொண்டிற்காக உடலையும் மனதையும் அடக்கி பழகுங்கள். தன்னலமற்ற செயல்கள் என்பது இதயமற்ற செயல்கள் அல்ல. நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களிலும் உங்கள் முழு மனதையும் கொடுங்கள். நீங்கள் இறைவனுக்கு தொண்டு செய்கின்றீர்கள். உங்கள் செயல்கள் அனைத்தும் அவனது விருப்பத்தின் நிறைவேற்றங்களே என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். மேற்காணும் உபதேசங்களை கவனமாக பின்பற்றி உங்கள் ஒவ்வொரு மூச்சிலும் அவற்றை கடைபிடிக்க முயலுங்கள். விரைவில் நீங்கள் ஆற்றல் மிக்க கர்மயோகியாக திகழ்வீர்கள். தொடரும். ஓம்.